இன்னைக்கு நாம சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய காஞ்ச மிளகு புளி மட்டுமே போட்டு ஒரு குழம்பு ஒன்று பண்ண போகிறோம். நான் இதுக்காக மத்தி மீன் வாங்கியிருக்கேன். வாங்க சமைக்கலாம்.
ஒரு லெமன் சைஸ் புளியை மட்டும் காஞ்ச மிளகாவை சீரி எடுத்துட்டு தண்ணியில் ஊற வச்சிருக்கேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்ச பிறகு சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கிறதும் கருவேப்பிலாவும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சி வச்சு
நல்லா அரைஞ்சு வந்திருக்கு.
நான் மண் சட்டியில இதை குக் பண்ண போறேன். மண் சட்டியில ஃபிஷ் குழம்பு வச்சா அவ்வளோ ருசியா இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு அதுல வந்து வெந்தயம் பவுடர் பிளஸ் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு உங்களுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊத்திக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கொதிச்ச பிறகு இந்த ஃபிஷ் பீசஸ் அதுல போட்டுருங்க. கூடவே சேர்த்து இந்த மசாலாவும் அதுல ஆட் பண்ணிடுங்க. நல்லா கொதிச்ச பிறகு நம்ம மீன் கொஞ்சம் அப்படியே உடையாத மாதிரி அப்படியே அப்படியே லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நல்லா வெந்து வரும்போது என்ன பண்ணணும்னா அதுக்கு மேல அந்த எண்ணெய் தனியா தெரியுற மாதிரி இருக்கும். அதுல கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா எடுத்து வாஷ் பண்ணி அது மேல போட்டுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊத்திட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுட்டு மீன் குழம்பு ஆஃப் பண்ணிடுங்க. சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ருசியா இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு ஃபிஷ் குழம்பு, ஈஸியான ஃபிஷ் குழம்பு.